Today recipe bread sandwich. நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த பெல் ஐக்கான் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சாண்ட்விச் செய்கிறது ரொம்ப சிம்பிள். அப்புறம் குழந்தைகளுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட்டு கார்னை வேக வச்சு எடுத்துகிட்டு அதை இப்படி ஒத்து ஒத்தியாக உதுத்து எடுத்துக்கோ. உதுத்து வச்ச கார்னில் நான் திருவிய மொசரல்லா சீஸ் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு என்ன சீஸ் வேணுமோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூட பட்டர் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நான் இந்த இன்றைக்கி கேப்சிகம் இல்லாதனால பஜ்ஜி போடுற மிளகாயை வெட்டி போட்டிருக்கேன். நீங்கள் கேப்சிகம் இருந்தால் அதை போட்டுக்கோங்க. அந்த மிளகா வந்து சும்மா அரை மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ வேணும்னா நீங்கள் க்ரீன் சில்லி கூட சேர்த்துக்கலாம். இதில் இது கூட மயோனைஸ் நான் சேர்க்குறேன். நீங்கள் வீட்டில் அரைச்ச மயோனைஸ் கூட சேர்க்கலாம் தாராளமாக. நான் கடையில் உள்ளதை தான் சேர்க்குறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் சாதா ப்ரெட் தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட சாண்ட்விச் ப்ரெட் இருந்தால் நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். இது கூட garlic chilli red chilli paste வந்து நான் சேர்க்குறேன். இது எல்லா கடையிலுமே கிடைக்கும். இல்லாட்டி நீங்கள் இது வேணான்னா சும்மா சாதா ரெட் சில்லி சாஸ் கூட சேர்த்துக்கலாம். சாஸை தடவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க ஃபில்லிங்கை இதுக்குள்ளே வச்சுக்கலாம். இதில் நீங்கள் கார்ன் தான் போடணும்னு அவசியம் இல்லை. கார்னுக்கு பதிலாக பன்னீர் போடலாம், இல்லை சிக்கன் வேணாலும் போடலாம். சிக்கன் நீங்கள் போடணுன்னா கொஞ்சம் லைட்டாக வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் இது கூட சேர்த்துக்கோங்க. சிக்கன், பன்னீர் எது வேணால் இதில் சேர்த்தா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு மேலே நான் இன்றைக்கி வெங்காயம் மட்டும் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் பீஸா மாதிரியே வேணும்னா வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் ஆலிவ்ஸ் எல்லாமே நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. ஒரு பேன் அடுப்பில் வச்சு பேன் சூடானதும் ஒரு கொஞ்சோண்டு பட்டர், நீங்கள் எண்ணெய் இருந்தால் எண்ணெய் விட்டுக்கலாம், நெய் இருந்தால் நெய் விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி பட்டர் எடுத்துக்கிறேன். பட்டரை போட்டுட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்க ப்ரெட்டை இது மேலே எடுத்து வச்சுக்கலாம்.
அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். கொஞ்சம் நேரம் மூடி மூடி எடுத்தோம்னா நம்மளுடைய சுவையான சாண்ட்விச், பிரெட் சாண்ட்விச் ரெடி ஆயிடும். அவ்வளோதான், சிம்பிள் அண்ட் டேஸ்டியான பிரெட் சாண்ட்விச் நம்ம ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.